நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான rajma chawal பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஒரு 15 மினிட்ஸில் பண்ணிடலாம். ரெஸ்டாரண்ட்டில் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி க்ரீமியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஹை ப்ரோட்டீன் கிரேவின்னு சொல்லலாம். வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் அயன், மெக்னீஷியம் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப நல்லது கூட பெண் குழந்தைகளுக்கு. இப்போ ராஜ்மா எடுத்துகிட்டு அரை கப் போட்டுட்டு ஒரு 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இதை நல்லா ஊற வைக்கணும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 8 மணி நேரத்துலேருந்து ஓவர் நைட் நீங்கள் ஊற வச்சிடலாம். நைட் ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த தண்ணியை யூஸ் பண்ண வேணாம், இந்த தண்ணியை வடிச்சிடலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் நம்ம விட்டே ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா சாஃப்டாகும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த தண்ணியை நீங்கள் வந்து வடிக்க வேண்டியதில்லை. இது chapati ரைஸோட ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நானுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது குக்கரில் வந்து 2 கப் ரைஸ் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 3 தடவை கழுவிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இது வந்து நீங்கள் ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஓப்பன் பேன் மெத்தட்லேயும் பண்ணலாம். இது ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ 3 கப் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 3 விசில் விடலாம் மீடியம் ஃப்ளேமில். ஸோ நமக்கு ரைஸும் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒரு பர்ஃபெக்டான lunch combo ன்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், இதை லைட்டாக எடுத்து நம்ம ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஸ்டிக்கி ஆகாமல் இருக்கும். இப்போ கிரேவிக்கு பட்டரும் ஆயில் ஊற்றிக்கலாம், இல்லை நெய் கூட போட்டுக்கலாம். இப்போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப், அதுக்கப்புறம் ஜீரகம், அவ்வளோதான். இதை போட்டுட்டு நல்லா இதை ரோஸ்ட் பண்ணணும் ஒரு நிமிஷத்துக்கு. இதுக்கப்புறமா வந்து வெங்காயம் 1லேருந்து 2 நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப ஃபைனாக வந்து சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கிரேவியில் அந்த வெங்காய ஸ்மெல் வராது. இப்போ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பேஸ்ட் கூட போட்டுக்கலாம். ஸோ இதையும் பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கணும். இதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட போகிறோம். ஒரு 4 தக்காளி. அதே மாதிரி ரொம்ப ஃபைனாக தான் நீங்கள் போடணும். இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இந்த தக்காளியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா சாஃப்டாக வரைக்கும் வதக்கணும்.
ஸோ இதுக்கப்புறமா தேவையான ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். அதாவது மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி, உப்பு, பெருங்காயம், அவ்வளோதான். இதுக்கு தேவையான மசாலான்னு சொன்னால் இவ்வளோதான். இந்த மசாலா மட்டும்தான். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் ரோஸ்டட் cumin powder கூட போட்டுக்கலாம். பட் ஆனால் அது கரம் மசாலாலேயே இருக்கும். ஸோ முதல்ல இந்த மசாலாவையும் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த ப்ரெஷர் குக் பண்ண ராஜ்மா அது நல்லா வெந்திருக்கும். இதுக்கப்புறம் இந்த மசாலாவோட சேர்ந்து அந்த தக்காளியோட சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஸோ அப்படி கொதிக்கும் போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ராஜ்மாவில் அதனோட கிரேவியோட ஃப்ளேவர் எல்லாமே இறங்கும். ஜென்டலாக நீங்கள் மேஷ் பண்ணி விட்டுக்கலாம் 1 2. ஸோ இந்த டைமில் நீங்கள் தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்குங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேஷ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. மேஷ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லாம் வந்து ராஜ்மாலாம் அப்படி அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் பாதி மேஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு திக்னஸையும் கொடுக்கும். ஸோ இதில் மூடி ஒரு 8 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதில் உருளைக்கிழங்கு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம் வேக வச்சு. ஸோ அது வந்து இன்னொரு வேரியேஷன் சொல்லலாம். ஸோ பாருங்கள், நல்லா 8 நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா வெந்துடுச்சு. ஸோ நீங்கள் இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் கூட அப்படியே கொதிக்க விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். ஸோ ரெஸ்டாரண்ட் அப்படிங்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பனில் அப்படியே வேக வச்சு ரொம்ப நேரம் கொதிக்க விடுவாங்க சிம்மில். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பட் வீட்டில் செய்யும்போது நம்ம அவ்வளோ நேரம் விட முடியாது. ஸோ அதனால் நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது. இதுக்கப்புறம் ஃபைனலாக Fresh Cream, அதுக்கப்புறம் Kasoori methi. நீங்கள் Fresh Cream ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க விட வேணாம். அது மட்டும் இல்லாமல் இது பிடிக்காதவங்க, Fresh Cream பிடிக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா முந்திரியை கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ நான் கொத்தமல்லி போட்டிருக்கேன். இந்த கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு கிரேவி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரைஸோட எடுத்துக்கலாம். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு கெட்டு போகாது. ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா 2-3 நாளைக்கு அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும், ஹை ப்ரோட்டீன் ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லாமே சிம்பிளான ரெசிபீஸ். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபீஸ் இருக்கும். அதுவுமே சிம்பிள் வீடியோஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indianfood ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். அதில் எல்லாமே கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.